அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை எட்டு மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அமைப்பை பார்க்கவும். முதல்ல இந்த அறிக்கையில் வந்து இந்த முதல் படமானது இன்றைய வானிலை அமைப்பை குறிக்கிறது. அடுத்த படமானது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி இந்த ஒரு புகைப்படத்தை நான் இணைத்திருக்கிறேன். நேற்று பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வறண்ட வானிலையாக, அதாவது வெப்ப குளி வெப்பமும் மற்றும் குளிரும் இணைந்த ஒரு சீதோஷ நிலையாக இருந்திருக்கக்கூடும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இதே ஒரு பேட்டர்ன்ஸ் தான் இருக்கும், மாறுபாடு இல்லை. இன்னும் ஒரு இரு நாட்களுக்கு குளிரானது அப்படின்ற மாதிரி இருந்து அவ்வப்போது படிப்படியாக லைட்டாக விலகும். வானிலை அமைப்பானது எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு இதுதான் இது. ஓகே, இந்த எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த காற்று சுழற்சியானது சுமத்ரா தீவு அருகே உருவாகி கொண்டு வரும் பார்த்தீங்களா. அந்த அமைப்பானது பார்த்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையாக அமைந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையை ஒட்டி அமையப்பெற்று அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இந்த மாலத்தீவு அருகே, அதாவது வளிமண்டலத்தில் நிலை பெற்றுள்ள அந்த காற்று சுழற்சியானது, வளிமண்டல சுழற்சியானது அது வந்து பார்த்திங்கன்னா நிலையாக அங்கேவே அப்படின்ற மாதிரி நிலைவு வந்து இந்த நிகழ்வோட இணைப்பை பெற்று அப்படின்ற மாதிரி தற்பொழுது சுழன்று வருகிறது. இது எந்த அளவுக்கு இதோட இணைப்பை பெற போகிறது அப்படின்றது அதையும் நம்ம உற்று நோக்க வேண்டும். இது இதனால வந்து இந்த நிகழ்வு வந்து தீவிரம் அடைய போகிறது மட்டுமே வந்து கொஞ்சம் சாத்தியமா, அதாவது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தெரியுது. நம்ம ஏற்கனவே சொன்னதான், இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா தீவிரம் அடைய போகிறது கிடையாது. ஓரளவுக்கு தீவிரமாக வந்தாலுமே இலங்கை ஒட்டி அமைய பெற்று இலங்கையின் தெற்கு புறமாக அப்படின்ற மாதிரி மையம் கொள்ளும் என சொல்லியிருக்கோம். இப்போது இந்த உயரழுத்த பிடிகள் மத்திய இந்த தர பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயரழுத்தம் இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கத்திய இடையூறானது காஸ்பியன் பெருங்கடலிலிருந்து உருவாகி ஈரான் ஈராக் வழியாக, அதாவது பாகிஸ்தான் எல்லையை அடைந்து இந்திய எல்லை பகுதிகள் அப்படின்ற மாதிரி வருவதற்கான ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா பதினோரு தேதிகள், அதாவது இந்த எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து நம்ம காட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போ இது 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 மற்றும் மத்திய தரைப்பகுதியில் இருக்க உயரழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கி அவ்வப்போது வடகிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அமைப்பானது அப்படின்ற மாதிரி முன்னேறி செல்லும் பொழுது இந்த நமது வங்கக்கடலின் சுமத்ரா தீவு அருகே உருவாகி வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகரும். இது எந்த அளவுக்கு வந்து வடக்கு நோக்கி வரப்போகிறது, மழைப்பொழிவானது எப்படி தரப்போகிறது அப்படின்றது இன்னும் ஒரு இரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளாகவே கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லிடலாம். இப்போது வரை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்பு இப்போ வரைக்கும் தெரியுது. வட வடமேற்கு மாவட்டங்களுக்கு சற்றே அப்படின்ற மாதிரி ஒரு குறைவான வாய்ப்பு. ஆனால் மழைப்பொழிவானது அவ்வப்போது எட்டி பிடிக்கும் வகையில் ஒரு மிதமானது லேசானது மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என வாய்ப்பு தெரிகிறது. இது எந்த அளவுக்கு வடக்கு வரப்போகிறது எப்படின்றது மழைப்பொழிவு அப்படின்றது அடுத்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கண்டிப்பாக இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு கரெக்டான ஒரு இது சொல்லலாம்ன்ற எதிர்பார்ப்பு நம்ம நம்ம எதிர்பார்க்க கூட ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக மழைப்பொழிவானது தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இந்த ஒன்பதாம் தேதி தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது கண்டிப்பாக நல்ல ஒரு கனமழையாக அப்படின்ற மாதிரி டெல்டா கடலோர பகுதிகளில் வாய்ப்பாக தெரிகிறது. புதுக்கோ புதுக்கோட்டை கடலோரங்கள் மற்றும் ராமநாதபுரம், ஒட்டியுள்ள கடல் பகுதிகள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெல்டா கடலோரம்னு பார்த்திங்கன்னா நாகை, மயிலாடுதுறை, அப்படியே திருவாரூர், தஞ்சை போன்ற மாவட்டங்களுக்கு, திருச்சி அப்படி உள்ளிட்ட உள் மாவட்டங்கள் லேசானது முதல் மிதமான மழை. அப்படியே மேற்கு மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையானது தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு கனமழை பொழிவு இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கன்ஃபார்ம்டு ரெயின் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இது எந்த அளவுக்கு வடக்கு வடமேற்கு திசை அப்படின்றத இப்போது வரைக்குமே வந்து ஒரு குழப்பமான ஒரு வானிலையாக அப்படின்ற மாதிரி இருக்கிறது. வட மாவட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வாய்ப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு இருக்கிறது வந்து வின்டர் சீசன் ரெயின்ஃபால்ன்ற போது நமக்கு குளிரலை எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கத்திய இடையூறு மற்றும் அந்த உயரழுத்தங்கள்லாம் நம்ம வந்து இந்த கீழே இருக்கிற நம்ம நிகழ்வு மாதிரிலாம் இருக்காது. அது வந்து எந்த நேரத்தில் எப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆகும், அது நமக்கு எப்படி வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனலைஸ் பண்ணி இதுதான் வரப்போகுது, இப்படிலாம் இருக்க போகுது நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இருக்கிறது தமிழகத்தில். அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வரப்போகிறது இது வந்து இந்த நிகழ்வு ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாக போகிறது. இந்த ஜனவரி மத்தியில் வந்து நமக்கு ஒரு எம்ஜேஓ ஒரு காரணி சூழ்நிலை வந்து அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏதுவான ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இன்னும் வந்து மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அதாவது எப்படின்னா எக்ஸ்ட்ரானும் பொழுது ரொம்ப பெருமழையோ அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம அதை வடகிழக்கு பருவமழை காலகட்டங்கள் வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வர சூழ்நிலை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலம் தவறி, அதாவது பருவம் தப்பிய மழைப்பொழிவு அப்படின்னும் பொழுது எம்ஜேஓ காரணிகள் ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படும் இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு அளவான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இது அவ்வப்போது எட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றதால தான் தமிழகத்திற்கு இன்னும் மழைப்பொழிவு விளையவில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கோம், தென் மாவட்ட மக்களுக்கு இன்னும் மழைப்பொழிவு முடியலை அப்படின்றது நிலைப்பாடு. ஓகே, இது எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரி இப்போ மழைப்பொழிவு வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்தடுத்த அறிக்கையில் வந்து நம்ம கரெக்டாக எந்த மாதிரி இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ இந்த அறிக்கை இந்த அமைப்பு நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரவு வானிலையை பொறுத்து, பகல் நேர வெப்ப உயர்வுக்கு பிறகு கிடைக்க பெறக்கூடிய ஒரு டேட்டாவை பொறுத்து அமையக்கூடிய ஒரு வானிலை அமைப்பானது அடுத்தடுத்த நேரங்களில் கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு என்னன்றதை சொல்கிறேன். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, பொங்கலுக்கும் இடையூறு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். அது வந்து எந்த அளவுக்கு அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். வானிலையோடு இணைந்திருங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. நன்றி, வணக்கம்.